ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வ- வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா, தமிழில் தமிழில் வந்து ரேரா வேறுபாடு இன்னையோட லாஸ்ட் டே. ஸோ எல்லாத்தையும் முடிக்க வேண்டியது எல்லாத்தையும் முடிச்சிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, ஜிஎஸ்சில் ஜிஎஸ்சில் நம்ம பாலிட்டியில் ஒன் டு ஃபைவ் லெசனை ஃபினிஷ் பண்ணியாச்சு, அதுவும் டென்த்து ஸ்டாண்டர்டில். ஸோ இல்லை நான் இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு லெசன் முடிக்காமல் இருக்குது அல்லது ஒரு லெசன் முடிக்காமல் இருக்குது அப்படின்னா அதை வந்து இன்றைக்கி வந்து முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஒன் டு ஃபைவ் லெசன் இருக்குது. ஸோ இதில் பெண்டிங் லெசன் இருந்துச்சு அப்படின்னா அதை இன்றைக்கி முடிச்சிருங்க. இல்லை நான் முடிச்சிட்டேன் ஆல்ரெடி அப்படின்னா அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுங்கள், அதே ஒன்றுலேருந்து அஞ்சாவது லெசன் வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டாக என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். First tenth standard first lesson, அதை வந்து இந்திய அரசியலமைப்பா. ஸோ அதை வந்து என்ன பண்ணுங்கள், படிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு டெஸ்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது லெசன் இது மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி டெஸ்ட் எழுதுங்க. ஏன்னா நாளைக்கும் உங்களுக்கு இதே பாலிட்டி ரிவிஷன் தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், ரிவிஷனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸில் வந்து நமக்கு இன்ன இன்னையோட அதாவது இந்த வீக்கோட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு முடிஞ்சிடும். ஸோ அதனால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்க்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸு இதை பார்க்காதவங்க என்ன பண்ணுங்கள், என்ன இந்த மூணு நாளுக்குள்ளே என்ன பண்ணுங்க, பார்த்து முடிச்சிருக்காங்க. அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளுக்குள்ளே என்ன பண்ணுங்க, பார்த்து முடிச்சிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுல் டீம் அந்த இதுலேருந்து என்னது அப்படின்னா நாலடியார் நான்மணிக்கடிகை இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னால் வந்து லைவ் வீடியோ வர முடியல, வீடியோ வந்து நமக்கு வந்து கிளியராக இருக்க மாட்டேங்குது. So at the same டைமுக்கு வந்து லைவ் கனெக்ட் ஆக மாட்டேங்குது, டவர் இல்லை. ஸோ இந்த காரணத்துக்குனால ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் நாலடியார் நான்மணிக்கடிகை இன்னிலேருந்து வரிசையாக நம்ம ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக கொடுத்துட்றேன், ரொம்ப கொடுக்க மாட்டேன், பட் ரெண்டு ரெண்டாக கொடுத்துருவேன். ஸோ நாலடியார் நான்மணிக்கடிகை நீங்கள் எந்த சேனல்னாலும் பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட சேனல் வந்து unit seven syllabus wise Tamil அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அதை பார்த்து ரெஃபர் ரெஃபர் பண்ணலாம் பண்ணலாம். ஸோ இதோட நோட்ஸ் வந்து ஜெனி T N P S C motivation அதில் அவங்க தான் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்தால் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், நோட்ஸ் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இல்லை வேறு ஏதாவது சேனல் வந்து ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சேனல் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நாலடியார் நான்மணிக்கடிகை இது வந்து டெய்லி இனிமேல் ரெண்டு ரெண்டு இதாக வரும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு இது மட்டும் வரும். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் வந்து முடிக்காதவங்க முடிச்சிருங்க. பாலிட்டியில் பெண்டிங் லெசன் இருந்துச்சுன்னா படிச்சிருங்க. நான் படித்து முடிச்சவங்க டெஸ்ட் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் ரேரா வேறுபாடு, இதுதான் இன்றைக்கான டார்கெட். ஓகேங்களா?